நீங்க எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நான் ராத்திரி முழுக்க முழிச்சிட்டு இருப்பேன். எதுக்குன்னு கேக்குறீங்களா? இந்த பெரிய காத்து வாங்கிட்டு இருக்க மால்ல செக்யூரிட்டி வேலை. பேர் தான் செக்யூரிட்டி. மத்தபடி ராத்திரியில ஒரு பூச்சி பொட்டு கூட வராது. எல்லாரும் தூங்குறப்ப நான் இந்த பெரிய காலியான மால்ல தனியா சுத்திட்டு இருப்பேன். என் காலடி சத்தம் எதிரொலிக்கிறத தவிர வேற எந்த சத்தமுமே இந்த இடத்துல கேட்காது. சில சமயம் பேய் மாதிரி தனியா இருக்கிறதா கூட தோணும். ஆனா பகல்ல வர்ற கூச்சல், குழப்பம், பசங்கள் பண்ற அலும்புக்கு இந்த அமைதியான ராத்திரி எவ்வளவோ பரவாயில்ல. அப்படிதான் ஒரு நாள் ராத்திரி போர் அடிச்ச மாதிரி இருந்தது. என்ன பண்றதுன்னு தெரியாம சும்மா அந்த மால்ல சுத்த ஆரம்பிச்சேன். எப்பவும் போற வழியை விட்டுட்டு யாரும் போகாத இடமா பார்த்து போனேன். அப்பதான் அதை பார்த்தேன். அந்த ஃபார் எவர் 21 கடைக்கும் எப்பவுமே மூடின ஒரு பழைய கடைக்கும் நடுவுல ஒரு சின்ன சந்தை மாதிரி போச்சு. சும்மா எட்டி பார்க்கலான்னு போனேன். அங்க அந்த மூடின கடைக்குள்ள சில பொம்மைகளுக்கு பின்னாடி ஒரு கதவு. அது சாதாரண கதவு இல்ல, நல்ல கனமான இரும்பு கதவு. ஒரு மாதிரி மங்கலான பழைய மஞ்சள் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருந்தது. அந்த பொம்மைகள்லாம் ஏதோ அந்த கதவுக்கு காவல் காக்குற மாதிரி நின்னுட்டு இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தேன். பூட்டு போட்டிருந்துச்சு. என்கிட்ட மால்ல இருக்கிற எல்லா இடத்தோட சாவியுமே என்கிட்ட இருக்கும். ஒரு பெரிய கொத்தா. ஒவ்வொன்னா போட்டு பார்த்தேன். எதுவுமே திறக்கல. கடைசியா நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணாதே இல்லாத ஒரு சாவியை போட்டு பார்த்தேன். டக்குன்னு ஒரு சத்தம். கதவு திறந்துடுச்சு. எப்படி இந்த சாவி வேலை செஞ்சதுன்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். சரி, உள்ள ஏதோ ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கும்னு நினைச்சு மெதுவா திறந்தேன். ஆனா அங்க ஸ்டோர் ரூம் இல்ல. கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு இருட்டான ஒரு இடம். இறங்குறனா சிமெண்ட் படிக்கட்டு, மேல ஒரு லைட் கூட இல்ல. வெறும் கருப்பு. ஆழமா போயிட்டே இருந்துச்சு. மால்ல தரைக்கு கீழே மெயின்டெனன்ஸ்க்கு வேலை பார்க்கறதுக்கு ஒரு சின்னதா ஒரு இடம் இருக்குன்னு தெரியும். ஆனா இது அது மாதிரி தெரியல. ரொம்ப ஆழமா போற மாதிரி இருந்துச்சு. படிக்கட்டு கூட முடிவே இல்லாம போயிட்டே இருக்க மாதிரி இருக்கு. எதுக்கு இங்க இப்படி ஒரு இடம்? யாரு இதை யூஸ் பண்ணுவா? யோசிக்க யோசிக்க கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அந்த இருட்டு உள்ள இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல். சரி, இப்போதைக்கு வேண்டான்னு முடிவு பண்ணி கதவை மறுபடியும் பூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா மனசுக்குள்ள அந்த படிகளும் அந்த கருப்பு இருட்டும் ஓடிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே வரல. அந்த படிகளும் அந்த இருட்டும் தான் என் மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. அங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த நாள் நைட் ஷிஃப்ட் போனது முதல் வேலையா அந்த இடத்துக்கு தான் போனேன். நேத்து மாதிரியே அந்த பொம்மைகள் அங்க நின்னுட்டு இருந்துச்சு. அதே மஞ்சள் கதவு. சாவியை போட்டு திறந்தேன். உள்ள அதே கருப்பு இருட்டு.
இந்த தடவை ஒரு பொம்மையை வச்சு கதவை வெளியே இருந்து முட்டு கொடுத்துட்டு உள்ள இறங்கி முடிவு பண்ணேன். உள்ள போய் கதவை லாக் ஆயிடக்கூடாதுல்ல. என் ஃபோன்ல டார்ச் ஆன் பண்ணி பயத்தோட முதல் படியில காலை வச்சேன். உள்ள போக போக காத்தே இல்லாத மாதிரி ஒரே புழுக்கம், ஒரு மாதிரி கெட்டு போன வாசனை. ஏன் கால் சத்தம் தவிர வேற எதுவுமே கேட்கல. படி போயிட்டே இருக்கு. 100 படி 200 படின்னு அந்த மாதிரி இறங்கிட்டே இருக்கேன். மேல ஒரு கதவு இருந்த இடம் ஒரு சின்ன வெளிச்சம் புள்ளையா தெரிஞ்சு அதுவும் மெதுவா மறைஞ்சே போச்சு. அந்த படிக்கட்டு லேசா இடது பக்கம் வளைஞ்சு போற மாதிரி ஒரு உணர்வு. எவ்வளவு ஆழமா போயிட்டு இருக்கோன்னு எனக்கே தெரியல. அரை மணி நேரத்துக்கு மேல இறங்கிட்டே இருக்கேன். கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. திரும்பி போயிடலான்னு கூட தோணுச்சு. ஆனா என்ன இருக்குன்னு பார்க்கிற ஆர்வம் எனக்கு விடல. கடைசியா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் படிக்கட்டு முடிஞ்சு ஒரு சின்ன இடம் வந்துச்சு. சுத்தி முத்தி பார்த்தா அது சிமெண்ட் தர, சுவர், வேற எதுவுமே இல்ல. ஆனா இடது பக்கம் ஒரு லிஃப்ட் கதவு. ஆச்சரியமா இருந்துச்சு. பழைய காலத்து ஹோட்டல்ல இருக்குமே அந்த மாதிரி ஒரு லிஃப்ட் கதவு. மேல ஒரே ஒரு பட்டன், கீழே ஒரு சாவி போடுற மாதிரி ஓட்டை. அப்பாடா, எப்படியோ மேல போயிடலான்னு ஒரு நிம்மதி. பட்டனை அமுக்குனேன். லைட்டும் எரிஞ்சது. டிங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஆனா கதவு திறக்கல. அப்போதான் கவனிச்சேன் அந்த சாவி ஓட்டைய. என்கிட்ட இருந்த அதே சாவிய, அந்த மஞ்சள் கதவை திறந்த சாவிய போட்டு திருப்புனதும் லிஃப்ட் கதவு மெதுவா திறந்துருச்சு. எப்படி இதுவும் அதே சாவியை போட்டு திருப்புனது? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே குழப்பமா இருந்துச்சு. உள்ள போனேன். நல்ல வெளிச்சமா சத்தமா இருந்துச்சு. மேல போறதுக்கான பட்டனை அமுக்குனேன். எதுவுமே ஆகல. மறுபடியும் மறுபடியும் அமுக்குறேன். அப்போதான் எனக்கு உரைச்சது, ஐயோ இதுதான் நம்ம கடைசி மாடி, இந்த லிஃப்ட் மேல போகாது, இதுக்கு கீழே தான் போகும், மேல போறதுக்கு வழியும் இல்ல, இங்க இருந்து கீழே மட்டும்தான் போக முடியும்னு எனக்கு உடம்பே சிலிர்த்து போச்சு. வேற வழி, திரும்பி அவ்வளவு படிகளையும் ஏறி போக முடியாது. கால் வலி பிச்சை எடுக்குது. பயத்தோட கீழே போற பட்டனை அமுக்குனேன். லிஃப்ட் ஒரு மாதிரி கர்றன்னு சத்தம் போட்டு ஒரு குலுக்கு குலுக்கி மெதுவா கீழே இறங்க ஆரம்பிச்சது. சின்ன பெட்டிக்குள்ள மாட்டிட்டு இன்னும் எவ்வளவு நேரம் போனேன்னு எனக்கே தெரியல. போனை எடுத்து பார்த்தேன். கால் மணி நேரம் அரை மணி நேரம் போயிட்டே இருக்கு. எங்க போகுது, எப்போ நிக்கும்னு ஒரு அறிகுறியும் இல்லை. எமர்ஜென்சி பட்டன் கூட இல்லை. பயம் அதிகமாயிட்டே போச்சு. அப்போ திடீர்னு தூரத்துல ஒரு பெரிய மணி அடிச்ச மாதிரி, இல்ல ஏதோ ஒண்ணு என்னை இழுத்து விட்ட மாதிரி வினோதமா ஆழமான சத்தம். டொங்குன்னு லிஃப்ட் ஒரே பயங்கரமா குலுங்கு குலுங்கி நின்னுடுச்சு. அடுத்த நொடி என் வயிறு எங்கேயோ போயிடுச்சு. நாங்க லிஃப்ட் வேகமா கீழே விழ ஆரம்பிச்சோம். ஐயோ, உள்ள இருந்த என் பேக்கெல்லாம் பறந்துருச்சு. பயத்துல கத்திட்டே இருக்கேன். பட்டார்னு ஒரு பெரிய சத்தம். அவ்வளவுதான், எனக்கு நினைவே தப்பிடுச்சு.
கண்ணு முழிக்கும்போது ஒரே இருட்டு. தலையெல்லாம் வலிச்சு உடம்பெல்லாம் நசுங்கி போன மாதிரி இருந்துச்சு. நல்ல வேளை உயிர் இருந்துச்சு. என் ஃபோன் ஸ்க்ரீன் நொறுங்கி போயிருந்துச்சு. கஷ்டப்பட்டு பேக்ல இருந்து ஒரு இன்னொரு டார்ச் லைட் எடுத்து ஆன் பண்ணேன். லிஃப்ட் கதவு கொஞ்சம் நெளிஞ்சு போயிருந்துச்சு. அந்த கதவை கொஞ்சம் விரிச்சு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. கண்ணு முன்னாடி இன்னொரு மால். நான் வேலை செஞ்ச அதே மால் மாதிரி. கண்ணாடி கடைகள், ஷட்டர் போட்ட கடைகள், நடுவுல சின்ன சின்ன ஸ்டால்கள். ஆனா இது வேற, இன்னும் ஆழத்துல, ரொம்ப ஆழத்துல. லைட்ஸ் அங்கங்க விட்டு விட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி பேய் மால் மாதிரி இருந்துச்சு. இங்க எப்படி ஒரு மால்? எதுக்கு? என் காலடி சத்தம் மட்டும் அந்த அமைதியில எதிரொலிச்சது. ஃபோனை பார்த்தேன். சிக்னல் ஒரு கோடு கூட இல்ல. சரி, வெளியே போற வழியை தேடுவோம், அதாவது ஆஃபீஸ் ரூம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சேன். கடைகள்லாம் பூட்டி இருந்துச்சு. சும்மா என்கிட்ட இருந்த சாவியை போட்டு பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம், இங்க இருக்கிற எல்லா கடையுமே அதே சாவிகளை போட்டு திறக்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு சாவி. கரெக்டா நடக்க நடக்க பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஃபுட் கோர்ட் கண்ணில் பட்டுச்சு. அங்க போய் பார்த்தா இன்னும் ஒரு அதிர்ச்சி. சைனீஸ் ஃபுட் கவுண்டர்ல நூடுல்ஸ், சிக்கன் எல்லாம் சூடா இருந்துச்சு. எப்படி, யார் இதெல்லாம் செஞ்சு வச்சா? யோசிக்க நேரம் இல்லை. பசியில கிடைச்சதை சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு முதல்ல சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கேயாவது கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பனான இடத்துல இருந்த டேபிள்ல ஒன்னா போட்டு பக்கத்துல இருந்த துணிக்கடையில இருந்த சில துணியெல்லாம் போட்டு ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுல படுத்திருந்தேன். எப்போ நான் தூங்கினேன்னு எனக்கே தெரியல. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டு முழிப்பு வந்துச்சு. ரொம்ப மெலிசா செருப்பு போடாத கால் தரையில நடக்கல மாதிரி ஒரு சத்தம். தப்பு தப்புன்னு. யாராவது இருக்காங்களான்னு மெதுவா கேட்டேன். ஹலோ, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொன்னேன். சத்தம் நின்னுடுச்சு. அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கிட்ட தப்பு தப்புன்னு கேக்குது. ஒரு மூலையில இருந்து மெதுவா ஒரு உருவம் வெளியே வந்துச்சு. அதை பார்த்ததும் என் உயிரே போயிடுச்சு. அது மனுஷன் மாதிரியே இல்ல. ரொம்ப ஒல்லியா, உயரமா, உடம்புல ஒட்டு துணி கூட இல்ல. தோலெல்லாம் எலும்போட ஒட்டி ஒரு மாதிரி சாம்பர் கலர்ல இருந்துச்சு. தலைமுடி நீளமா வெள்ளையா தொங்கிச்சு. கண்ணு இருக்கிற இடத்துல ரெண்டு கருப்பு குழிதாங்க இருக்கு. பல்லு எதுவுமே இல்ல. முகத்துல ஒரு பயங்கரமான வலி வேதனை தெரிஞ்சது. அது மெதுவா என் பக்கம் கையை நீட்டிட்டு தள்ளாடிட்டே நடந்து வந்தது. அப்புறம் திடீர்னு அதோட வாய் திறந்து ஒரு மாதிரி கீச்சுன்னு சத்தம், காதே கிழியிற மாதிரி, வருஷ கணக்கா பேசாத தொண்டையில இருந்து வர்ற மாதிரி ஒரு பயங்கரமான அலறு. ஐயோ, அதை அலறிட்டே வேகமா என் பக்கம் ஓடி வர ஆரம்பிச்சது. நான் ஒரு நொடி கூட யோசிக்கல. என் பேக்கை மட்டும் எடுத்துட்டு ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சேன். அதுக்கு பின்னாடி திரும்பி கூட நான் பார்க்கல. அந்த மால்ல ஒரு முடிவே இல்லாத மாதிரி போயிட்டே இருந்துச்சு.
எங்க ஓடுறேன்னு தெரியாம ஓடினேன். நல்ல வேளை அந்த உருவம் மெதுவா தான் ஓடி வந்துச்சு. அதனால சீக்கிரமா அதை விட்டு தூரமா வந்துட்டேன். அப்போதான் எனக்கு தோணுச்சு, செக்யூரிட்டி ரூம். இங்கேயும் ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கணும்ல. அங்க கேமரா இருக்கும், ஃபோன் இருக்கும், ஏதாவது வழி கிடைக்கும். என் மனசு சொன்ன வழியில போனேன். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸ் கதவு லேசா திறந்து இருந்துச்சு. மெதுவா உள்ள போனேன். உள்ள ஒரு டேபிள், சில பேப்பர்ஸ், அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற மைக் இருந்துச்சு. ஆனா அந்த ரூம் யாரோ தங்கியிருந்த மாதிரி இருந்துச்சு. போர்வை, சில துணிங்க, அங்க இருந்த மானிட்டர்ல மால்ல இருக்கிற கேமரா காட்சிகள் ஓடிட்டு இருந்துச்சு. எல்லாம் காலியா தான் இருந்தது. நான் அந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு கதவு திறந்துச்சு. அங்க நின்னது நான். என்ன மாதிரியே அதே முகம், அதே கண்ணு, அதே ட்ரெஸ்ஸு. எனக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியல. அவளும் என்னை பார்த்து அதே அதிர்ச்சியோட நின்னா. அவ முகத்துல பயம் தெரிஞ்சது. என்னை பார்த்ததும் உதட்டுல விரல் வச்சு உஷ்ஷுன்னு சத்தம் போடாதன்னு சைகை காட்டுச்சு. கீழே குனிஞ்சு அமைதியா இருக்க சொன்னா. நான் அவளையே பார்த்துட்டு இருக்கும்போது என் கை தடுமாறி அந்த டேபிள்ல இருந்த மைக் பட்டன் மேல பட்டுருச்சு. ஒரே பயங்கரமான சத்தம். அந்த சத்தம் மால் பூரா கேட்டுச்சு. அந்த இன்னொரு நான் என்ன ஒரு மாதிரி பாவமா பரிதாபமா ஒரு பார்வை பார்த்துட்டு அவளோட அந்த எந்த பொருளையுமே எடுக்காம ஒரே ஓட்டமா அந்த ரூமை விட்டு ஓடிட்டான். நான் வேகமா அந்த மைக்கை ஆஃப் பண்ணேன். ஆனா ரொம்ப லேட்டு. தூரத்துல இருந்து ஒரு கர்ஜனை கேட்டுச்சு. இந்த தடவை அந்த ஒல்லி உருவத்தோட சத்தம் மாதிரி இல்ல, ரொம்ப ஆழமான பயங்கரமான ஒரு பெரிய மிருகம் கத்துற மாதிரி ஒரு கர்ஜனை. அதை கேட்டதும் என் குரலே நடுங்கி போயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த காலடி சத்தம் வேகமா என் பக்கம் வர மாதிரியே கேக்குது. நான் பயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டேன். இருட்டுக்குள்ள என் ஃபிளாஷ் லைட் வெளிச்சத்துல ஓடினேன். அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. ரொம்ப பெருசா வேகமா வந்துட்டே இருந்தது. பக்கத்துல இருந்த ஒரு கடையோட கதவை என் சாவியால பதட்டத்துல திறந்து உள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஷெல்ஃபுக்கு பின்னாடி பதுங்கி இருந்து வெளியே பார்த்தேன். அது வந்துச்சு. ஐயோ, அது எவ்வளோ பெருசு! ஒரு பெரிய கொரில்லா மாதிரி. ஆனா தோல் எல்லாம் அதே சாம்பல் கலர்ல, கைக்கு பதிலா பெரிய கூரான நகம், மண்டை ஓடு மாதிரி ஒரு தலை, கீழே தாடையே இல்ல. நெஞ்செல்லாம் பொளந்து உள்ள இருந்து ஏதோ குடல் மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு கண்ணு இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அது மெதுவா என்னை ஒளிஞ்சிருந்து கடைக்குள்ள பாத்துருச்சு. ஒவ்வொரு அடியும் பூகம்பம் வர்ற மாதிரி இருந்தது. அது மெதுவா நான் இருந்த ஷெல்ஃப் பக்கம் வந்தது. நான் மெதுவா அந்த ஷெல்ஃபை சுத்தி வெளியே ஓட பார்த்தேன். அது என்னை பார்த்துடுச்சு. அது ஒரு மாதிரி உருமிட்டு நான் கடையை விட்டு வெளியே ஓட ஆரம்பிக்கிறேன். ஆனா அது ரொம்ப வேகம். அடுத்த நொடி அதோட பெரிய கை என்னை பிடிச்சு தூக்கி சுவத்துல ஓங்கி அடிச்சது. வலி தாங்க முடியல. 1, 2, 3 தடவை அடிச்சது. அப்புறம் அதோட கூரான நகம் என் வயித்துக்குள்ள ஆழமா ரத்தம் பீறிட்டு அடிச்சது. எனக்கு உலகமே சுத்துற மாதிரி இருந்தது. வலி தாங்காம நான் மயங்கிட்டேன்.
நான் சாகல, ஆனா செத்துருக்கலாம்னு தோணுச்சு. கண்ணு முழிச்சப்ப அதே இருட்டு, உடம்பெல்லாம் பயங்கரமான வலி, வயித்துல ஒரு பெரிய ஓட்டை, ரத்தம் நிறைய போயிருந்துச்சு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, கொஞ்ச நாள்ல அந்த காயம் தானா ஆரம்பிச்சது. ரொம்ப மெதுவா, ஆனா ஆறிடுச்சு. அப்ப அது ஏதோ அற்புதம்னு நினைச்சேன். இப்போ புரியுது, அது சாபம்னு. நான் அந்த மிருகம் இருந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். வாரக்கணக்கா, மாசக்கணக்கா இல்ல, வருஷக்கணக்கா இந்த மாலுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கேன். இதுக்கு முடிவே இல்ல. இது போயிட்டே இருக்கு. சில சமயம் அந்த ஒல்லி உருவங்களை பார்ப்பேன், பயந்து ஒளிஞ்சுப்பேன். ஒரு நாள் இன்னொரு செக்யூரிட்டி ரூம் மாதிரி ஒரு இடத்துல ஒரு நோட் கிடைச்சது. இல்ல, ஒருவேளை இந்த கதை மாதிரி ஏதோ ஒண்ணு அதுல எழுதியிருந்தது, இங்க நடக்கிறத பத்தி. அந்த முடிவில்லாத படிக்கட்டு, லிஃப்ட், இந்த கீழ் மால், அந்த உருவங்கள், அந்த உருவங்கள்லாம் அது முன்னாடி இங்க மாட்டினவங்களாம். நம்மள மாதிரி இங்க சுத்தி சுத்தி பைத்தியம் பிடிச்சு கடைசியில அப்படி மாறிடுறாங்களாம். அந்த பெரிய மிருகம் கூட நம்மளோட ஒரு நிலைதானா. எனக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சிடுச்சு. இங்கிருந்து தப்பிக்க வழியே இல்லை. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி. நாமும் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். சில சமயம் என்ன மாதிரியே இருக்க வேற ஆட்களை பாக்குறேன். அவங்களும் இதே விரக்தியோட நம்பிக்கையிலேருந்து இருக்காங்க. சாக கூட முடியல. இங்க முயற்சி பண்ணி பார்த்தேன். வலிக்குதே தவிர வேற ஒண்ணுமே நடக்கல. இப்போ அந்த மஞ்சள் கதவு இருந்த இடம் என்ன மறுபடியும் கூப்பிடுற மாதிரி இருக்கு. அங்க போனா ஒருவேளை அந்த பெரிய மிருகம் மாதிரி காலம் போறதே தெரியாம இருக்கலாம். அது ஒரு விதமான முடிவா இருக்குமோ? ஒருவேளை நீங்க ஏதாவது வழியை கண்டுபிடிக்கலாம், இந்த சுழற்சியை உடைக்கலாம். அப்படி நடந்தா சந்தோஷம். ஆனா முடியலன்னா நான் அடுத்த தடவை உங்களை மாதிரி யாராவது பார்த்தா, இல்ல நானே அந்த மாதிரி நான் மாறினா ஆச்சரியப்படாதீங்க. சீக்கிரம் சந்திப்போம். இந்த மாலுக்குள்ள கீழே நடக்கிறது. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.